ஒரு குட்டையில் ஊறின மட்டைங்கன்னு அந்த காலத்தில் இவர் காமராஜர் சொல்லுவார்.
சரி, ரெண்டுமே ஒரே குட்டியில ஊறின மட்டன்.
ஆமாம், ரெண்டுமே ஒரே சமூகம்தான். வைரல் ஆச்சுங்கிறத விட எல்லோருக்கும் கிளுகிளுப்பு ஏற்படுத்தி எல்லோருமே நமக்கு இந்த மாதிரி வாக்கியல் ஐயா அப்படி. பெரும்பாலான ஹீரோக்கள் உட்பட நிறைய பேர் வந்து கொஞ்சம் முன் அனுபவம் உள்ளவங்க நல்லதுன்னு பார்க்குறாங்க.
காதலுக்கா?
இல்லை, பழுத்த பழம் கொய்யாவை விட பழுத்த பழமாக இருக்கா நல்லா இருக்கும் அப்படின்னு.
சரி,
முன்ன பின்ன மாற்று, மான தேனை மாற்று, அவ்வளோ ஓகே, ஒரே அவ்வளோதான். சில நடிகைகளோட அவருக்கெல்லாம் இதானது.
இருந்திருக்காரா சார்? அனிருத் இசையமைப்பாளர் கலாநிதி மாறனுடைய வாரிசாக இருக்கக்கூடிய kavya maran, இந்த இருவருக்குமான ஒரு கெமிஸ்ட்ரி, ஒரு இணைப்பை பற்றி இப்ப சமூக ஊடகங்கள்ல பேசு பொருளா மாறி இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
சில புகைப்படங்களை காட்டுறாங்க, வீடியோ காட்டி இருவருக்குள்ள ஒரு ஏதோ ஒரு உறவு இருக்கு, ஒரு நட்பு, காதல் இருக்கு அப்படின்ற மாதிரி பண்றாங்க.
ஆமாம்.
உங்களுக்கு ஏதாவது தகவல் வந்திருக்கும், எப்படி சார் இருக்குது? என்ன?
இல்லை, ஒரு குட்டையில் ஊறின மட்டைங்கன்னு அந்த காலத்தில் இவர் காமராஜர் சொல்லுவார்.
சரி, ரெண்டுமே ஒரே குட்டியில ஊறின மட்டன்,
ஆமாம், ரெண்டுமே ஒரே சமூகம்தான்.
ரெண்டுமே ஒரே சமூகம் தான்.
ஆமாம் ஆமாம்.
சரி
அப்படியே தாய் வழி சமூகம் பார்த்தா அவங்களும் பிராமணர் தானே இவங்க.
சரி
அவங்க அது அவரும் ஒரு பிராமணர் தான். அவர் யாருன்னா உங்களுக்கு வந்து அவங்க தாத்தா வந்து அந்த காலத்தில் வந்து கே சுப்பிரமணியம், தியாகராஜ பாகவதரை அறிமுகப்படுத்தினவர் தாத்தா.
சரி, தாத்தா ஓ
அவரே அந்த காலத்தில் ஒரு 2 கல்யாணம் 3 கல்யாணம் பண்ணியிருப்பார் அவர்.
சரி
அந்த காலத்தில் ஒரு ஸ்டார் மேக்கர் அவர்.
சரி.
அந்த அளவுக்கு ஒரு பெரிய இது பண்ணியிருப்பார் அவர். அவருடைய பேரன் தான் இவர்.
இவர் இவங்க kavya maran
ஆமாம். இது இவங்க வந்து இவங்க தானே சன் குடும்பம்.
அந்த முரசொலி மாறனுடைய அந்த வகையறால், கலைஞரோட வகையறா.
ஆமாம் ஆமாம். அது கலைஞருடைய வகைரா, கலைஞருடைய இது திராவிட இயக்கம்.
இவங்க திராவிட இயக்கம் அப்படி இப்படின்னு பேசுறவங்களாச்சே,
அவங்க கலைஞரோடு முரசொலி மாறனோடு சரி. அதுக்கு பிறகு இவங்க கல்யாணம், இவங்க லவ் பண்ணது 2 பேருமே, தயாநிதி மாறனும் கலாநிதி மாறன் லவ் பண்ணது பிராமண சமூகத்தை சேர்ந்த பெண்கள்.
முடிஞ்சிருச்சு. பிராமண சமூகம் தான்.
அதை வந்து முரசொலி மாறன் கொஞ்சம் எதிர்த்தார். இப்போ கலைஞர் தான் வந்து சமரசம் பண்ணி, சரி அவங்க காதலிச்சிட்டாங்க, விரும்பிட்டாங்க, விட்டுருங்க, அதை பற்றி ஏன் பேசுகிற அப்படின்னு சொல்லி அவரை தான் இது பண்ணி விட்டார். அதனால் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சமூகம், அது மிகப்பெரிய சமூகம்.
ஒரு லெகசி இருக்கு.
2 பேர் அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்குது. அதனால தான் அவங்க வந்து ஒரு தீவுகள்லாம் வாங்கி போட்டு, ஃப்ளைட்லாம் வாங்கி போட்டு அவங்க பாட்டில் இருக்காங்க.
சரி சரி.
அதனால் உங்களுக்கு வந்து இனம் இனத்தோடு பணம் பணத்தோடு சேரும் அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு ஒரு பெரிய ரேஞ்சில் இருக்காங்க. இன்றைக்கி வந்து அவர் பெரிய மியூசிக் டைரக்டராக இருக்கார். ஒரு படத்துக்கு 10 கோடி ரூபா வாங்குறாரு. அது இல்லாமல் அவர் யூத்தாக இருக்கார், பார்த்த ஒரு ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கார், எல்லோரையும் கவர்ற மாதிரி ஒரு இதாக இருக்கார். அப்போ இவங்களும் ஒரு யூத்தாக இருக்கும்போது ஒரு கொஞ்சம் ஒரு காதல் வயப்படுறது ஈஸி தானே.
இல்லை இல்லை, கடந்த காலங்கள்ல அனிருத் மீதான ஒரு சில செய்தியெல்லாம் வந்திருக்கும் இல்லையா?
ஆமாம் ஆமாம். அதாவது இவங்களை, ஆமாம், இவர்
இதற்கு முன்னாடி இருந்த ஒரு நடிகையோடு அதெல்லாம் அவங்க
இவங்க தானே நம்ம ஆண்ட்ரியா வந்து ஒரு லிஃப்லாக் பண்ண இதெல்லாம் சமூக ஊடகங்கள்ல மிகப்பெரிய வைரல் ஆச்சுங்கிறத
ஆண்ட்ரியா வந்துடுச்சு. அதெல்லாம் உண்மையா சார்? இப்போ
விட எல்லோருக்கும் கிளுகிளுப்பு ஏற்படுத்தி எல்லோருமே நமக்கு இந்த மாதிரி வாக்கியல் ஐயா அப்படி அதை பிச்சைக்காரங்கள ஒரு போலீஸ்காரர் சொல்லு, நான் இத்தனை வருஷம் இருக்கேன் ஐயா, ஒரு பெரிய உத்தியோகத்தில் இருக்கேன், எனக்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்டு கிடைக்க மாட்டேங்குதுயா அப்படின்னு பாருங்கள.
ஆண்ட்ரியா மாதிரி. சரி,
அந்த மாதிரி அவருக்கு அன்னைக்கு வந்து ஒரு அவங்களும் பாடகி, இவங்களை இது அதனால் ஒரு ஈஸியாக இதானது.
நடந்தது.
அதே மாதிரி உங்களை அவங்களே இவங்க அந்த சுசித்ரா சொல்லியிருக்கும்ல, அனிருத்துடைய இதெல்லாம் சொல்லியிருக்கும்.
ஆமா,
அதுக்கு பிறகு சில நடிகைகளோடு அவருக்கெல்லாம் இதானது.
இருந்திருக்காரா சார் அனிருத்?
சில நடிகைகளோட கொஞ்சம் பேசும்போது ஏதாச்சும் ஒரு வகையில் இவங்க அந்த கூட்டணி இதாயிடும்.
ஆனா ஆண்ட்ரியா உங்களோட வயதுல பெரியவங்க இல்லையா சார்?
ஆமாம், அவரோட வயசில் பெரியவங்க. இன்றைக்கி வந்து பெரும்பாலான ஹீரோக்கள் உட்பட நிறைய பேர் வந்து கொஞ்சம் முன் அனுபவம் உள்ளவங்க நல்லதுன்னு பார்க்குறாங்க.
காதலுக்கா?
இல்லை, பழுத்த படம் கொய்யாவை விட பழுத்த படமாக இருக்கா நல்லா இருக்கும் அப்படின்னு சில பேர் ஏதோ சொல்லிட்டு இருப்பாங்கல்ல.
சரி
அஜித் விஜய்க்கு வந்து திரிஷா அம்மா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர். அது உண்மையாக பொய்யா நமக்கு தெரியாது.
சரி, தெரியாது.
அது இந்த மாதிரி இன்றைக்கி சில பேர் நடிகர்கள்லேயே சில பேர் இருக்காங்க வந்து அவங்க ஒரு ஆமாம் ஆண்டில் தன்னை விட கொஞ்சம் மூத்தவங்க, தனக்கு அனுபவசாலிகளை கொஞ்சம் தேர்ந்தெடுத்து பழகுறாங்க.
தன்னோட வயதுல பெரியவங்க, அனுபவசாலியா இருக்கவங்க
ஒரு ஏதாச்சும் ஒரு பயிற்சி பள்ளியாக இருக்கலாம், ஏதாச்சும் ஒரு அவங்களுக்கு வந்து ஒரு கைட்லைன்ஸ் வேணும், அதுங்கெல்லாம் இருக்கலாம், என்னன்னு தெரியல. அந்த மாதிரி இவர் வந்து அந்த ஆமாம் அப்போ வந்து இவங்க வந்து இவங்க இவருக்கு ஒரு 16 18 வயசு இருக்கும்னு நினைக்கிறேன் அப்போது அன்னைக்கு.
இருந்திருக்கு. யாருக்குன்னா அனிருத்துக்கு.
அப்போது வந்து இவங்களுக்கு வந்து இப்போ அவங்களுக்கு 40 சொச்சம். இப்போ அப்போ வந்து உங்களுக்கு அநேகமாக 30 வயசு இருக்கும், சரி பாதிக்கு மேலே இருக்கலாம்.
சரி பாதி கிட்டத்தட்ட எப்படி பார்த்தாலும். சரி,
அப்போது வந்து உங்களுக்கு எல்லாமே அதுக்கெல்லாம் வயசு கிடையாது, ஜாதி கிடையாதும்பாங்க. அந்த விஷயத்துக்கெல்லாம் வயசு கிடையாது, ஜாதி கிடையாது, இது கிடையாது. அது டேக் it easy. அதெல்லாம் நீங்கள் வந்து அதெல்லாம் நடக்கும், அதெல்லாம் நடக்கும்.
நடந்திருக்குல்ல சார், இவ்வளவு சினிமா நடந்திருக்கு. இடையில திரு ரஜினி அவர்கள் கூப்பிட்டு கண்டிச்சாருன்னு அதெல்லாம் உண்மையா சார்?
இல்லை, ரஜினிகாந்த் கூட்டெல்லாம் கண்டிருக்க மாட்டார். அவங்க கூட்டத்தை குடும்பத்தை சேர்ந்து சொல்லி கோபம் ஏறக்குறைய வந்து ஒரு பேரன் மாதிரி தானே ரஜினிக்கு.
ஆமா.
அவங்க உடைய மச்சானுடைய பையன் அவர், அவருடைய மச்சான் கோபி இவருக்கால அவருடைய பையன் அவர். அதனால் உங்களுக்கு வந்து அவர் கொஞ்சம் அட்வைஸ் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கூப்பிட்ட திட்டெல்லாம் மாட்டார். என்னப்பா அந்த மாதிரி சொல்கிறாங்க பார்த்துக்கப்பா, அவ்வளோதான். அவ்வளோ அட்வைஸ்லாம் அவரை கூப்பிட்டுலாம் அட்வைஸ் நாம் என்னதுக்கு, நம்ம பசங்களுக்கே நம்ம சொல்லி கேட்குறது இல்லையே. அதே நடக்கலையே அவருக்கே.
சரி
அது நடந்தது உண்மை பார்த்தீங்களா? ஒவ்வொரு இதுலேயும் வந்து முதல் மகளே வந்து 2 கல்யாணம் ஆயிடுச்சு. அது வந்து அதுவும் ஒரு சில தகராறு ஆகிட்டு இதாகிட்டு ரெண்டாவது நல்லதாக இப்போ நான் சந்தோஷமாக இருக்காங்க. நான் அதே மாதிரி மூத்த பொண்ணுக்கு அதே மாதிரி இவங்க விரும்பலை.
தனுஷுடைய கல்யாணம் இவங்க கல்யாணம் விரும்பலை. ஆனாலும் பொண்ணு வந்து நான் சூசைட் பண்ணிக்குவேன்னு சொன்னதுனால பொண்ணுக்காக அவருடைய ஆமாம் ஒத்துக்கிட்டார்.
ஒத்துக்கிட்டார் இல்லையா? அது பெரும் போராட்டம் நடந்ததுன்னுவாங்க இல்லையா?
ஆமாம்.
அப்ப
அப்போ வந்து உங்களுக்கு வந்து இப்போ வந்து நாமளே நம்ம ஆட்கள் நம்ம சொல்லியே நம்ம பொண்ணுங்களே கேட்கலன்னு சொல்லும்போது இவர் என்ன கேட்க போகிறாரு?
கேட்கல. ஆனா இவர் மேல இன்னும் அந்த ஒரு ஒரு பிளே பாய்ன்ற அந்த அந்த பார்வை இருக்குல்ல சார் அனிருத் மேல?
இருக்கு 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 இருக்கு, அது இருக்குது. அனிருத்துக்கு ப்ளே பாய்ங்கிற பார்வை. இன்னும் சில பேர் நான் கேள்வியெல்லாம் போடுவேன். சில நடிகைகளோடு சில ஹீரோக்கள் இது பண்ணும்போது இவரும் கொஞ்சம் கூட்டத்தோடு அந்த முக்கியமான சில நடிகர்கள் இருப்பாங்க, ஒரு 2-3 பேர் இருப்பாங்க. இவங்க சேர்ந்து இதாகும்போது கொஞ்சம் பாட்டில் திறக்கவும் இப்போ இதை திறக்கவும் கொஞ்சம் அதை இதாகிடுவாங்க, என்ஜாய் பண்ணி சேர்ந்துருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ம் என்ஜாய் பண்ணுவாங்க,
ஏன்னா அந்த கோஷ்டி மட்டும்தான் எப்போவுமே அந்த ஒன்றா சேர்ந்து வந்துட்டு இருக்காங்க. இப்போ அவரை வந்து அந்த கோஷ்டியிலேருந்து கொண்டு வந்து இன்னும் ஒரு பெரிய ரேஞ்சில் கொண்டு வரணும்னு தான் அது ரஜினி தன்னுடைய படத்துக்காக அவரை கூப்பிட்டு இவர் தான் மியூசிக் அப்படின்னு இப்போ இது பண்ணுறார் ரஜினி. அவரை வச்சு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணணும், பெரிய லெவலில் கொண்டு போகணுன்ட்டு ரஜினி வந்து அவ்வப்போது அவருடைய படங்களுக்கு மியூசிக்குன்னு கொண்டு வரும். அதே மாதிரி இதில் கூட அனிருத் தான் இவர் பண்ண வேண்டியிருந்தது, நம்ம சுந்தர்சி பண்ண வேண்டியிருந்தா அது வேற விடுங்க.
ம்
ஆனாலும் கூட இந்த மாதிரி அவருக்கு அவருடைய தன்னுடைய பேரனை பெரிய ரேஞ்சுக்கு கொண்டு வரணும்னு அவர் விரும்பினாரோ இல்லையோ, அவருடைய மனைவி சொல்கிறதால இவங்க கேட்டாகணும்.
கேட்கணும்.
லதா மேடம் வந்து அவங்க சொல்லுவாங்க, அவனுக்கு வந்து அந்த படத்துக்கு இவர் தான் மியூசிக் போடுங்க. ஏன்னா ரஹ்மான்லாம் இருக்கார். ரஹ்மான் வந்து உங்களுக்கு தெரியும், அவருடைய படங்களுக்கு பெரிய அளவில் பண்ணியிருக்கார்.
ம்
ஒருவன் ஒருவன் முதலாளி இன்னைக்கு வரைக்கும் பேசுகிறாங்க.
ம் படையப்பாலா கொண்டாடுற இடம்.
அது பிறகு இதில் ஆமாம் இப்போது இவர் மியூசிக் பண்ணதில் எது பேசுகிறாங்க, ஏதோ ஒன்று செத் ஆமாம் ஏதோ ரெண்டு பாட்டு வந்து பேட்டாடா
ம் பெருசா சோபிக்கலையே சார் இதை கூட எதுவுமே பெருசா சோபிக்கல. அது ஒரு ஏர் பயிரா இருந்தா சார், மரண மாசு அவ்வளோதான்.
மரணம் அதே தான் திரும்ப திரும்ப பல படங்களை போட்டார்.
ஆமா, கட்டு காப்பி பேஸ்ட்.
கமலுக்கும் போட்டார், இது போட்டார். அது வந்து ஒரு சப்போஸ் வந்து சக்கே ஓகே முன்ன முன்ன பின்ன மாற்று மான தேனை மாற்று அவ்வளோ ஓகே ஒரே அவ்வளோதான். அவர் புதுசாக அவர் வந்து அதை பண்ணிகிட்ருக்காரு. ஆனாலும் கூட அந்த ஒரு ப்ளே பாயாக அந்த மாதிரி தான் இருக்கார். ஒரு மாசாக இது பண்ணிகிட்ருக்காரு.
வைத்திஸ் கொலவெறி தனுஷ்
வாய்ஸ்குள்ளே அந்த இவர் தானே நம்ம தனுஷ் தான் எழுதினார். அது இவர் கொஞ்சம் மியூசிக் மாதிரி பண்ணார். அதுவும் வந்து அவருடைய ரஜினியுடைய மகளுடைய டைரக்ஷனில் அப்படின்னு அது வந்தது.
3 படம்.
அது ஒரு பெரிய ரேஞ்சில் கொண்டு போனது அது சாங்கு.
இது சன் டிவி குழுமம் மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யமா இருக்கு. சன் டிவி குழுமம் இவங்க அதை எப்படி சார் பார்ப்பாங்க, எப்படி அணுகுவாங்க இந்த சிக்கலை?
ஆமாம், இப்போது எல்லாமே மாறிட்டு வரும் சார். அன்றைக்கி இருந்தது ஃபுல்லாக வந்து ஆரம்பத்தில் இருந்தது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த கலாநிதி மாறன் உட்கார்ந்துருந்தார். ஃபுல்லாக உட்காந்து நேரடியாக பார்வையில் இருந்தது எல்லாமே எல்லாமே இது இருக்கும். நிறைய உங்களுக்கு கவனிக்க ஆட்கள் இருப்பாங்க. அதுக்குன்னு பெரிய பெரிய ஆட்கள். இப்போ வந்து அவங்களுடைய டாட்டர்ஸ் தான் பார்க்குறாங்க. அது ஏறக்குறைய சன் டிவியுடைய இதை வந்து அவருடைய மகள், அவருடைய மனைவி, திருமதி இவங்க தான் பார்த்துக்கிறாங்க நிறைய பெரும்பா. ஏன்னா அவருக்கு வந்து நிறைய இப்போ வந்து அவருடைய வேலைகள் கொஞ்சம் குறைச்சிருக்காங்க. அப்போ இவங்க பார்வையில் வரும்போது இவங்களே தான் நிறைய ப்ரோக்ராம் மாற்றுறது, இது மாற்றுறது, அது மாற்றுறது, கொண்டு வர்றது. பார்த்தீங்கன்னா மகாபாரதம்லாம் உங்களுக்கு திராவிட மாடலில் தான் மகாபாரதம், ராமாயணம்லாம் அதில் தான் வந்துருக்கு, அதில் தான் வந்துட்டுருக்கு.
ஆமா, ராமாயணம்ல
வேறு வேறு யாராவது பண்ணுறாங்களா?
பண்ணலை.
அது பண்ணல. ஆனால் இவங்க தான் இருந்து தான் 2014 வந்து இந்த கலைஞர் தோக்க இவங்களும் காரணமாக இருந்தாங்க.
காரணம்
சினிமாவில் இவங்க செஞ்ச உள்ளே பூந்து பண்ண ஒரு இது இருக்கு இல்லையா, அந்த தயாரிப்பாளர் குழுக்களுக்கு கொடுத்த குடைச்சல், இதெல்லாமே வந்து சினிமா சைடில் மிகப்பெரிய பேர் கெட்டு போக காரணம் இவங்க தான்.
சன் பிக்சர்ஸ் பண்ண.
உங்கள் பேரனை தண்டிச்சு வைங்கன்னு சொல்கிற அளவுக்கு மக்கள் சினிமாக்காரங்க குதிச்சாங்க அப்போ.
ஓ
அதுக்கு பிறகு அவங்க இதான பிறகு மறுபடியும் வந்து அம்மா வந்து உட்காந்து ஒரு காதை திருகி ஒரு வழி ஆக்கிச்சு எல்லோரையும். யார் யார் படத்தை இது பண்ணாங்களோ அவங்கள காதை திருகி ஒரு வழி ஆக்கின பிறகு அப்படியே சைலண்ட்டாக வேறு மாதிரி போனாங்க. அது வந்து வேறு. ஆனால் அந்த சாம்ராஜ்யம் மிகப்பெரிய சாம்ராஜ்யம், ஒத்துக்குவாங்க.
அவங்க ஒத்துப்பாங்க, அனிருத் அவர்கள் ஏத்துப்பாங்க.
ஏன்னா ஏற்கனவே ஒரு பெரிய மியூசிக் டைரக்டராக இருக்கார். நீங்கள் ஒரு சாதாரண இதாக ஆளாக இருந்தால் பரவாயில்ல சார். அந்த குடும்பத்திலே நிறைய விஷயங்கள் சொல்லப்படாத விஷயங்கள் இருக்குது. முரசொலி மாறனுடைய டாக்டரை பற்றி யாரும் பேசுகிறாங்களா?
கிடையாது. எதனால சார்?
இருக்காங்க, உங்களுக்கு தெரியுமா? அப்படி தெரியாது இல்லையா?
எனக்கே தெரியாது சார்.
அன்பரசின்னு ஒருத்தர் இருந்தாங்க. அவர் கேரளா முஸ்லீம் ஒருத்தரை டாக்டரை படிக்க போகும்போது லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டாங்க. மிகப்பெரிய அளவுக்கு எதிர்ப்பு கிளம்புனது. இந்த டாக்டரே இது பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் போனது. கலைஞர் தலையிட்டு விட்டுருங்க, ஒரு நல்ல சந்தோஷமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லியாச்சு.
வேண்டாம்.
பிறகு ஃபாரின்ல எங்கேயோ இருக்காங்கன்னு கேள்விப்படுறோம். பெரிய குடும்பங்களில் இப்படி போனீங்கன்னா ஒரு ஆணவ விஷயங்கள் ஒன்று இருக்கும். இந்த மாதிரி உண்டு.
உண்டு.
விகடன் குடும்பத்தில் போனாலும் அந்த மாதிரி ஒன்று இருக்கும்.
இதில் அப்படிலாம் இல்லை, இல்லை ஒத்துப்பாங்க.
இல்லை அப்போது வந்து நீங்கள் வந்து இது ஈஸியாக ஏற்றுக்குவாங்கல்ல.
இல்லை சார், இப்போ பணம் பார்த்து எடுத்துக்கிறதுலாம் சரி, பட் இவர் பின்னாடி இப்படி ஒரு ட்ராக் ரெக்கார்டு இருக்கு இல்லையா?
ஆமாம்.
அனிருத் பின்னாடி இருக்கிற ட்ராக் ரெக்கார்டை பார்ப்பாங்களான்ற.
இல்லை அதெல்லாம் ஒரு இது கிடையாது சார். அப்படி பார்த்தா கலாநிதி மாறன் மேலே இருக்கலாம், இவங்க மேலே இருக்கலாம், நிறைய இருக்கலாம், இல்லாமல் இருக்காது. நீங்கள் உள்ளே போயிட்டு பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தர் பின்னாடி ஏதாச்சும் ஒரு ட்ராக் இருக்கும், ஏதாச்சும் ஒரு வகையில் ட்ராக் இருக்கும். அதை வந்து நம்ம சொல்ல முடியாத ட்ராக்லாம் இருக்கும்.
அப்படிங்களா? வெளியே சொல்ல முடியாது, நாகரிகமா இருக்கும்னு.
இருக்கு, சொல்ல முடியாது. சில ட்ராக் நாகரிகமாக சில ட்ராக் இருக்கும். யாரும் எல்லோருமே வந்து காதலை கடந்து வந்துட்டாங்க, இதை கடந்து தான் வந்திருப்பாங்க ஒவ்வொருத்தரும். ஃபாஸ்ட் ஃபாஸ்ட் அதை முடிஞ்சுட்டு அடுத்து இப்போ என்ன, இப்போ எப்படி இருக்காங்க அப்படின்னு தான் பார்ப்பாங்க. இன்றைய சூழ்நிலை ஒரு பெரிய மியூசிக் டைரக்டராக இருக்கார். அதிகமான சம்பளம் தமிழ் சினிமா தமிழில் வந்து அதிகமான சம்பளம் வாங்கக்கூடியவராக இருக்கார். 10 கோடி ரூபா வாங்கக்கூடிய ஒரு சம்பளத்தில் இருக்கார். அப்போது வந்து உங்களுக்கு வந்து ஓகேன்னு சொல்லிடுவாங்க. அப்படியே இவங்க லவ் பண்ணுறாங்கன்னு உண்மையாக தெரிஞ்சால் அதே சமயத்தில் இவங்களுக்கு ஒரே இது தானே, அந்த இது ஒன்று ஒரே
பிரச்சனை ஜாதி ரீதியான பிரச்சனையும் கிடையாது.
பெல்ட்டு ஒன்றா தான் இருக்குது. அது ஒன்றும் யாரும் இது பண்ண தேவையில்லை. அதனால் ஈஸியாக அதை இதாகிடுவாங்க. ஓகே, ஒரு பெரிய இடம் தான், இன்னொரு பெரிய இடத்துக்கு போகுது. இவ அந்த அவங்க இவங்க என்ன இவங்களுக்குள்ள ஒரு பாகம் பிரிக்கும் போது அவருக்கு ஒரு பெரிய அமௌண்ட் போக போகுது.
ம் ம்
அப்போ வந்து ரஜினி சாருடைய ஒரு பேரன் இருக்கார். அவர் வந்து அவருடைய ரெண்டாவது மகனுடைய ஒரு பேரன், ஒரு ரெண்டாவது மகளுடைய முதல் கணவருக்கு பிறந்த ஒரு பையன்.
ம். சரி,
அவர் வந்து ரெண்டாவது அவங்க கல்யாணம் பண்ணும்போது அந்த பேரனை வந்து அவங்க லதா அம்மா தான் வளர்க்குறாங்க.
வளர்க்குறாங்க.
அவர் மேலேயே வந்து 600 கோடி ரூபா சொத்து இருக்குன்றாங்க.
600 கோடி.
அவர் மேலே சின்னவராக இருக்கார். அப்போது இந்த மாதிரி உங்களுக்கு இங்கே வர்ற பங்கு இவருக்கு போகும். இவர் மிகப்பெரிய மியூசிக் டைரக்டர் இன்னும் பெரிய லெவலில் போவார். சன் டிவி குடும்பத்தில் வரும்போது இன்னும் ஒரு பெரிய அந்த ஒரு புகழின் உச்சத்துக்கு போகலாம். இவங்களும் ஓகே தான், ஒன்றும் இது கிடையாது.
இந்த சமூக வலைத்தளங்கள்ல சார், சன் டிவியை வளைத்து விட்டார், சன் டிவிக்குள்ள நுழைந்து விட்டார் அப்படின்னு எழுதுறாங்களே சார், அவங்களோட எண்ணெல்லாம் என்ன சார்?
இல்லை,
வைத்தறிச்சல எழுதுறாங்களா, எப்படி எழுதுறாங்க?
வைத்தறிச்சல் தான் அது. சன் டிவி எப்படி வளைக்க முடியும் உங்களுக்கு? அதில் ஒரு பாகம் இவங்க, அவ்வளோதான்.
திட்டமிட்டு வளைத்து விட்டார், இங்க மியூசிக் போட சொன்னா அங்க போய் மியூசிக் போட்டாரு அப்படின்றாங்க சார்.
திட்டம் அது எனக்கு கிடையாது. அவரை வந்து மியூசிக் வந்து நீங்கள் எந்த இடத்துல உங்களுக்கு வந்து அந்த இது கிடைக்குதுன்னு வரும் இல்லையா? அதுக்கான டியூன் கிடைக்கணும், அதுக்கான ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் கிடைக்கணும். அப்போ அந்த கிடைக்கும் போது ஈஸியாக உங்களுக்கு வந்து இன்ஸ்ட்ருமெண்ட் கிடைச்சுன்னா ஓகே, வாசிக்கவும் இதாயிடுதுல்ல.
கரெக்ட் சார்.
அவங்களும் விரும்பியிருக்காங்கங்கிறது தெரிஞ்சிருச்சுல்ல. அதை ஒரு ஒரு பேசிக்கிறோம்.
குத்து மதிப்பா நம்ம பேசிட்டு இருக்கோம், ஒன்றும் உறுதியாகல இல்ல, ஆனா வாசிச்சிருக்காருன்றது உண்மை.
ஆமாம், உறுதியாகல. அதை வந்து சமூக வலைத்தளங்களை சொல்லிட்டு இருக்காங்க, இது இருக்குது இப்படி இருக்குன்னு. அப்படி இருந்தாலும் அவங்க வந்து பெருசாக எடுத்துக்க மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஒரு பெரிய மியூசிக் டைரக்டர் இல்லையா சார்? இப்போ இன்றைக்கி ஒரு பெரிய ரேஞ்சில் இருக்கார். ஒரு பெரிய குடும்பத்தை சேர்ந்த பிள்ளைக்கு இதாக கல்யாணம் பண்ணிக்கலாம். இப்போ வந்து அர்ஜுனுடைய பையனுக்கு அர்ஜுன் வந்து கர்நாடகாவை சேர்ந்தவர், கன்னட தமிழ்.
ஆமா, கலைஞர்.
இவர் வந்து தமிழ் நாட்டை சேர்ந்த இவர் ராமையா தஞ்சை தமிழ். அதெல்லாம் கிடையாது. விரும்பிட்டாங்க ஓகே அப்படின்றாங்க. அதே மாதிரி தான் பசங்களுடைய விருப்பம்னு சொல்லும்போது, பசங்க விரும்புகிறாங்கன்னு சொல்லும்போது நீங்கள் வந்து சில இடங்களில் விட்டு கொடுத்து போக வேண்டியிருக்கும். இதுதான் நிஜம். இதை வந்து நீங்கள் ஏற்றுக்கணும். அதுக்காக நீங்கள் சன் டிவியை வளைச்சிட்டாரு, இவங்க வந்து அவங்க போயிட்டு, இவங்க வந்து காவியா போயிட்டு
பணத்துக்காகவா அல்லது காதலுக்காகவாலாம் எழுதுறாங்க. உட்காந்து
அதாவது நீங்கள் ஒருத்தரை விரும்புகிறீங்க அப்படின்னா பெரிய இடத்துல விரும்பும் போது நீங்கள் இவரும் பெரிய ரேஞ்சில் இருக்கார்.
இருக்கு, ரெண்டு பேரும் சமத்தட்டுல இருக்காங்க.
ஒரு சமத்தட்டுன்னு சொல்ல முடியாது, அவர் ஓரளவு இருக்கார். ஏன்னா அவருடைய சம்பாத்தியம்னு சொல்லும் பார்த்தா இன்றைக்கி ஒரு 10 படம் கையில் வச்சுருக்காங்கன்னா 100 கோடி ரூபா வச்சுருக்காங்க வைங்க. ஸோ 100 கோடி ரூபா அவர்கிட்ட இருக்குது 10 படம் பண்ணால். இப்போ அவங்களுக்கு அவங்க வந்து பல ஆயிரம் கோடி ரூபா இருக்குது. மகளுக்குன்னு ஒரு பங்கு வரும்ல, எப்படியும் ஒரு ஷேர் போட்டு 1000 கோடி ரூபா வரலாம்.
ஆமா ஆமா, ஒரு ஷேர் பிரியும், அந்த ஷேர் இவருக்குலாம் வரும்.
இவருக்கு தான் வரும். இவங்க குடும்பம், இவங்க இதெல்லாம் வரும்.
ஆமா,
அதுக்காக இவர் வந்து சில பேர் பணத்துக்காக வளைக்கிறதுன்னு கிடையாது. இவங்க வந்து இன்னொன்று பார்ப்பாங்க. நீங்கள் ஒரு இது இருக்கு இல்லையா, சன் டிவிங்கிற மிகப்பெரிய மாஸ் இது இருக்கு இல்லையா, சாம்ராஜ்யம்.
சாம்ராஜ்யம் அது 25 ஆண்டு காலம் 30 ஆண்டு காலம் இருக்கு சாம்ராஜ்யம்.
அதனுடைய மருகன் மருமகன் சொல்லும்போது, அல்லது அந்த அவங்களுடைய நட்பில் இருக்கும்னு சொல்லும்போது பெரிய இது இருக்கு இல்லையா, அந்த ஒரு பிராண்டுக்காக ஒரு விரும்புகிற இதுவும் உண்டு. சாம்ராஜ்ய பணத்துக்காக தாண்டி பணம் தான் இவர் தான் சம்பாரிச்சிட்டு இருக்காரு.
பிராண்ட்
பிராண்ட் இருக்குது. அந்த பிராண்டில் நீங்கள் ஐக்கியம் ஆகும்போது உங்களுக்கு இன்னும் ஒரு மிகப்பெரிய ஒரு செல்வாக்கான ஒரு இது வந்து வருது.
ஆண்ட்ரியா கோச்சுப்பாங்களோ சார் இதுக்கப்புறம்?
ஆண்ட்ரியாலாம் அவங்க தான் இப்போ பழைய இதுதான் சார்.
ஒன்ஸ் ஒரு முறை டீ குடித்தோம், காஃபி குடித்தோம், பால் குடித்தோம், கல் குடித்தோம், அது முடிச்சிருந்தோம், அதோடு சரி.
அவ்வளோதான்.
ஆமாம், அது வந்து கடந்த காலங்கள், அதை வந்து முடிஞ்சு போச்சு. அது ஜஸ்ட் அது ஒரு அந்த நேரத்தில் ஏதாச்சும் ஒரு நடந்த இது. இப்போது கான்ட்ரியாக ஒன்றும் பண்ணி ஒன்றும் போவேன்னா அவங்களே கல்யாணம் பண்ணாமல் தான் இருக்காங்க. சொந்த படம் ஏதாச்சும் ஒரு 40 வயசுக்கு மேலே ஆச்சு, 50 ஆகிட்டு 40 வயசுக்கு மேலே ஆச்சுன்னு நினைக்கிறேன். அதுக்கு மேலே ஆயிருக்கும்.
இவர் எப்படி சன் டிவியோட நிப்பாட்டிட்டு இல்லை அடுத்து ஸ்டார் டிவி அப்படின்னு ஏதாவது டெவலப் ஆகிறது வழி உண்டா அனிருத் அவர்கள்?
அது அந்த அந்த தான் போக முடியும். ஸ்டார் டிவியெல்லாம் இங்கே செல்லுபடி ஆகாது.
சன் டிவியோட நிப்பாட்டிட்டாரு.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சன் டிவி தான் மிகப்பெரிய ரேஞ்சு உங்களுக்கு.
அவ்வளோதான்.
அதுவே மிகப்பெரிய ரேஞ்சு தான் உங்களுக்கு.
வேற டிவி பார்க்க மாட்டார் இல்லையா? நம்பலாம்.
பார்ப்பாங்க, எல்லாம் பார்ப்பாங்க. ஆனாலும் கூட அது உங்களுக்கு அந்த இதுக்கு ஓகே தான். ஒரு நாள் ஏற்றுக்க வேண்டிய ஒரு விஷயந்தான். ஏன்னா இவங்களும் தவிர்க்க மாட்டாங்க. அப்படி இருந்தால் நமக்கு இருக்கா இல்லையா உண்மையாக தெரியாது.
தெரியாது, பார்க்கல.
நாம் நேரடியாக பார்த்ததும் கிடையாது, நம்ம இடையில தூதும் போனது கிடையாது, கடித பரிமாற்றமும் கிடையாது, எந்த இதுவும் நமக்கு தெரியாது. அது சமூக ஊடகங்களில் சொல்லுவதனால சப்போஸ் அப்படி இருந்தால் ரெண்டு பேரும் காதலித்தால், ரெண்டு பேரும் ஒரு பெரிய குடும்பத்தை சேர்ந்தவங்களாக இருக்காங்க. பெரிய குடும்பமாக இருக்கும்போது ஈஸியாக அது நடக்கலாம். ஒன்று ரஜினி சாரே வந்து நீங்கள் ஒரு வார்த்தை கலாநிதி மாறன் பேசுனா ஓகே, எஸ் தான், ஆமாம்.
எஸ் தான், மறுப்பே கிடையாது.
அப்போ வந்து யார் ரஜினி சாருடைய மச்சான் பையன் தானே. அப்போ வந்து நீங்கள் பெரிய ரேஞ்சில் தான் இருக்காங்க. அது ஈஸி ஆகிடும். அதை வந்து நீங்கள் அதை யாரும் வேணான்னு சொல்ல போகிறதில்ல, அது தவிர்க்க முடியாதுல்ல. ஓகே, ஆமாம், அது எல்லா அறிகுறியும் இருக்குது.
ஒரு இனிய மன வாழ்க்கை தொடங்குறதுக்கான எல்லா அறிகுறியும் இருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம்.
காதலாகி அப்புறம் வந்து கல்யாணமாக.
கசிந்து கல்யாணம் ஆதான்றதை பார்த்துருவோம். நன்றி சார், நன்றி சார்.
நன்றி.